அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Saravanabhava சமையல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? ரொம்ப நாள் ஆச்சு உங்களெல்லாம் பார்த்து. வாங்க இன்றைக்கி ஒரு சுவையான சப்பாத்திக்கு ஒரு சைட் டிஷ் பார்க்கலாம். ரொம்பவே ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கும். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், மிக்சரில் தேவையான அளவு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கிராம்பு, பட்டை, சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே வந்துட்டு தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். நான் ஒரு 10 ரூபா கவர் தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். இது மிக்சரில் அரைச்சிக்கலாம். பேன் ஹீட்டானதும் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஜீரகம், பொடியாக நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது ரொம்பவே ஒரு சூப்பரான சைட் டிஷ் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். குயிக்காக ஒரு 10 மினிட்ஸில் நீங்கள் ரெடி பண்ணிடலாம். தேவையான அளவு உப்பு, மஞ்சள் 1/4 டீஸ்பூன், சக்தி வெறும் சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன், பிளைன் சில்லி பவுடர். கூடவே தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம மிக்சரில் அரைத்த அந்த பேஸ்ட்டை வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும், மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் மஷ்ரூம் மசாலான்னு சொல்லலாம். சப்பாத்தி, பூரி, தோசை எல்லாத்தோடையும் நீங்கள் சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் மறந்துட்டேன். நீங்கள் வெங்காயம் வதக்கும் போதே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆட் பண்ணியிருக்கேன்னா பாருங்கள், மஷ்ரூமை நல்லா வாஷ் பண்ணி நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மஷ்ரூமும் ஆட் பண்ணிக்கலாம். சுவையான மஷ்ரூம் மசாலா நீங்கள் வீட்டிலே செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் மஷ்ரூம் கிரேவி. இப்போது இது கூட நம்ம பட்டர் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை, எலுமிச்சை பழசாறு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், சுவையான ஆரோக்கியமான மஷ்ரூம் மசாலா ரெடி ஃப்ரெண்ட்ஸ். கம கமன்னு வீடே வாசம் வருது. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் செஞ்சு நீங்களும் அசத்த போகிறீங்க, திரும்ப திரும்ப கேட்க போகிறாங்க மஷ்ரூம் மசாலா. பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு சூப்பரான ரெசிபியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.